அப்புறம் இந்த 2012க்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு வந்து தமிழ் தேசிய புரிதல் வந்து அப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகிட்டே வருது.
ம்.
அந்த புரிதல் வரும்பொழுது அந்த நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த 2011 12 தான் நாம் தமிழர் கட்சி ஒரு எமர்ஜிங் பார்ட்டியாக மக்கள் மத்தியிலெல்லாம் அறியப்படுது.
ஆமா. உருவாகுறாங்க.
அப்புறம் சீமான் அவரோட பேச்சுக்கெல்லாம் நிறையா கேட்குறேன். நீங்கள் முதல்ல தமிழ் தேசிய சார்ந்து ஒருத்தர்கிட்ட நான் பேசுகிறேன் அப்படின்னா அது யாருன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? நான் வந்து நாம் தமிழர் கட்சி கூட்டம்லாம் போடுறாங்க, அவங்க தொடர்புக்குன்னு சொல்லி அந்த போஸ்டரில் வந்து ஒரு இது போடுவாங்கல்ல, சரி இவங்கெல்லாம் நம்ம உணர்வாக பேசுகிறாங்களே நம்ம ஃபோன் பண்ணுவோன்ட்டு
ம். ஆமா. ம். நமக்கு ஏத்த ஒத்த அலைவரிசை உள்ளவங்க அப்படின்னு.
மொத ஃபோன் எடுத்தது கல்யாண சுந்தரம்.
அ.
அவர் தான் ஃபோன் எடுத்தாப்புல.
ம்.
கல்யாண சுந்தரம் அவர்கிட்ட தான் முதல்ல பேசினேன். தம்பி நீங்கள் வாங்க தம்பி, நம்ம வந்து வந்து சேர்ந்து செயல்படுவோம் அப்படிங்கிறதெல்லாம் அவர் பேசியிருக்காரு. அடுத்து என்கிட்ட பேசினவர் வந்து ராஜிவ் காந்தி.
ம்.
இவங்க தான் அந்த டைமில் இருந்தாங்க.
<laughs>
ஏன்னா அவங்க நம்பர் தான் போட்டிருந்துச்சு.
ம்.
அவர் ராஜிவ் காந்தி என்கிட்ட பேசினாப்புல. ஏன்னா யார் யார் நம்பர் கொடுத்தான்னு தெரியல, பட் முதல்ல கல்யாண சுந்தரத்தை தான் பேசினேன். அடுத்து ராஜீவ் காந்திக்கு அவர் நம்பர் கொடுத்து நான் பேசினேனா இல்லை எப்படின்னு ஞாபகம் இல்லை.
ம்.
அந்த அலுவலகத்தில் இவங்க தான் இருந்தாங்க ஃபோன் பண்ணி பேசும்போது. அப்போ இவரும் ராஜீவ் காந்தி என்கிட்ட பேசுவார். ராஜீவ் காந்தி என்கிட்ட சொல்லிக்கிட்டதே என்னன்னா, அறிவுச்செல்வன் தான் அப்போ அவருக்கு பேர்.
ஆமா.
ஆனால் என் பேர் அறிவுச்செல்வனுங்க, நீங்கள் நினைக்கிற மாதிரி நீங்கள் பார்க்கணுன்னா எங்கள் வீட்லேயே எனக்கு முதல்ல வச்ச பேர் வந்து ராஜீவ் காந்தி தான்.
ம்.
அப்போ எந்த அளவுக்கு நம்ம மக்கள் வந்து புரிதல் இல்லாமல் இருக்கிறாங்க.
ம். அப்ப நீங்க தினேஷா தான் இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம், அப்போல்லாம் நான் தினேஷாக தான் இருக்கேன். ஸோ இந்த பேச்சு வந்து அப்படியே போகுது. இப்போ இதுக்கப்புறம் ஒரு சில மாதங்கள்ல நான் பாரிசாலன்னு அந்த பேரை இந்த காலகட்டத்தில் தான் இந்த தமிழ் தேசியம் சார்ந்து எழுத ஆரம்பிக்கிறேன் முகநூலில். இந்த முகநூலில் எழுதும் பொழுது தான் நான் பேரை வந்து மாற்றணுங்கிற ஒரு கட்டாயம் எனக்கு வருது. அப்போ paarisaalan அப்படின்னு சொல்லி வீட்டில் எல்லாம் பேசி இப்படி மாறுறோம்.
ம்.
இதுக்கப்புறம் அப்படியே செயல்பாடு இருக்குது. நம்ம ஈழம் சார்ந்த அந்த வரலாறு அங்கே இது எனக்கு எப்படின்னா, நிறைய பேர் வந்து 2009 உணர்வு பெற்றிருப்பாங்க.
ம்.
2009 நான் வந்து ஸ்கூலில் படிச்சுக்கிட்டு இருக்கிற சூழல். அப்போ வந்து நமக்கு வீட்டிலலாம் வந்து கேபிள் கனெக்ஷன், உங்களுக்கே தெரியும், இந்த +1 +2 அப்படிங்கும்போது வந்து உங்களுக்கு இந்த கேபிள் கனெக்ஷன்லாம் வீட்டில் நிப்பாட்டி, இது வந்து ஒரு பழக்கம் நம்ம ஊரில்.
ம். ம். ஆமா.